Hi, welcome Thivakar Info. கரூர்ல நடந்த அசம்பாவிதம் தொடர்பா இப்ப நிறைய வழக்குகள் போலீஸ் என்கொயரி சிபிஐ விசாரணைக்கு மாத்திருக்காங்க. நம்ம அதை பத்தி தான் நிறைய விஷயம் பேசிக்கிட்டே இருக்கோம். அதோட அப்டேட் தான் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது இந்த கேஸ் முடிகிற வரையும் இதோட அப்டேட் போகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏன் இதை பத்தி மட்டுமே பேசுறீங்க அப்படின்னு வியூவர்ஸ் எதிர்பார்க்கலாம், கொஸ்டின் கேட்கலாம். நம்ம தமிழ்நாட்டுல இம்பார்ட்டண்டா நடக்கிற விஷயம் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக தான் நடந்துட்டு இருக்கு. மற்ற செய்திகள் எதா இருந்தாலும் நான் இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்தா அதை நான் அப்டேட் பண்ணுவேன். இப்போ அசம்பிளியில வந்து எதிர்கட்சி தலைவர் அவர்களும் காரசாரமான விவாதம் ஒன்று நடந்துச்சு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கரூர் சம்பவத்துல 41 பேர் இறந்ததற்கு நீதி கேட்கிறோம்னு சொல்லிட்டு எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் நிறைய விஷயங்களை முன்னெடுத்து பண்ணிட்டே இருக்காங்க. இதுல தமிழக வெற்றி கழகம் வந்து ரொம்ப அமைதியா இருக்காங்க. அதுல சில ஆதவ அர்ஜுனா சில விஷயங்களை சொன்னாரு, நிர்மல்குமார் சில விஷயங்களை சொன்னாரு. இதுவரையும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து எங்க இருக்காங்கன்னே தெரியல. Vijay அவர்கள் இன்னும் வெளியே வந்து எந்த பிரஸ் மீட் சந்திக்கல, வேற எந்த விஷயமும் அவர் வந்து பரிமாறல. நீதி வெல்லும், அந்த சிபிஐ கேஸ் வந்து சிபிஐக்கு மாறினதுக்கு அப்புறம் நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டர்ல ஒரு குவாட்ஸ் கொடுத்திருந்தாரு. இப்ப நேற்று வந்து அசம்பிளி நடந்துச்சு. அதுல வந்து ஆளுங்கட்சி தலைவர் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த கரூர் தொடர்பா அங்க நடந்த விஷயத்துல ஒரு மணி நேரம் கிட்ட எதிர்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னென்ன விஷயம் நடந்துச்சு, எதனால இது மாதிரி இழப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறத அவர் விரிவா சொல்ல ஆரம்பிக்கிறார். அதாவது என்னன்னா, Vijay அவர்கள் 8:45க்கு வீட்டை விட்டு கிளம்பி 9:45க்கு வந்து, ஆனா 12:30 மணிக்கே நாங்க வந்து கரூர் வந்துருவோம்னு சொல்லிட்டு அவங்க ட்விட்டர் வாயிலாக இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதை நம்பி நிறைய கூட்டம் வந்துருச்சு. ஆனா இவங்க அங்க வந்தது 7, 7:30 அந்த டைம்ல வந்தாங்க. ஏன் அந்த மிஸ்டேக்கை பண்ணாங்க? அந்த மிஸ்டேக் பண்ணலைன்னா அந்த இழப்புகளை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லிட்டு வராங்க. ரெண்டாவது, அங்க உணவு, கழிப்பறை வசதி எதுவுமே பெண்களுக்கு தேவையான எந்த வசதியுமே செய்யாம வாட்டர் பாட்டில் எதுவுமே கொடுக்கல. அவங்களுடைய ஏற்பாட்டாளர்கள் வந்து இது மாதிரி விஷயங்களை அவங்க கவனிக்காம விட்டதுனால வந்த விளைவு தான் இந்த இழப்பு அப்படிங்கிறதையும் அந்த விஷயத்த சொல்லிட்டு வராங்க. இது மாதிரி விஷயங்களை வந்து அடுக்கடுக்கா Vijay அவர்கள் மேல ஒவ்வொரு கொஸ்டினா சொல்லிக்கிட்டே வராரு. அதுக்கப்புறம் ஜென்செட்டு ஆஃப் ஆன விஷயம், அப்புறம் செருப்பு வீசின விஷயம், அப்புறம் வந்து இந்த உடல் கூராய்வு செஞ்ச விஷயம், இந்த விஷயங்கள் எல்லாமே அவர் வந்து பதில் கொடுக்குறாரு. அதாவது ஒரு அலிகேஷன்ஸ் வந்து கவர்மெண்ட் மேல வந்திருக்கு, அதற்கு நம்ம பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் ஏற்பட்டதுனால இந்த விஷயங்களை செய்றாரு. உடற்கூராய்வு 24 மருத்துவர்கள் வச்சு 31 உடற்கூராய்வு அன்னைக்கு நைட்டு செஞ்சாங்க. அதாவது அன்னைக்கு 1:30ல இருந்து மறுநாள் மதியம் 1:30 மணி வரைக்கும் அத்தனை பாடியும் டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இது வந்து 24 மருத்துவர்களை வச்சு நாங்கள் செஞ்சோம்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அப்புறம் போலீஸ் வந்து 600 போலீஸ், 600 566 போலீஸ் அப்படிங்கிற விஷயத்த மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. அது ஏன் சொல்றாங்கன்னா, போலீஸ் கமிஷனர் அவர்கள் சொன்னாங்க 500 போலீஸ் நாங்க வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி உள்ள அவர் பேசின பிரஸ் மீட்ல சொல்றாரு. இது கொஞ்சம் முன்னுக்கும் முரணாக இருக்குது இந்த விஷயம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க சொன்ன விஷயத்தையே சொன்னா கூட ஓகே, இது ஒரு எதிர்கட்சிகளுக்கு வந்து இது ஒரு பேச வேண்டிய பாயிண்ட் அமையுது. இது பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இது மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ணி இதுக்கு இந்த விஷயங்கள் இது நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த எதிர்கட்சி ஆளுங்கட்சி சார்பாக எங்க சைடு தப்பு இல்லை, vijay அவர்கள் மேலதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அப்புறம் அசம்பிளியில என்ன பண்றாங்கன்னா, அவங்க எதிர்கட்சியை வந்து அவங்க பேச விடலை. ஏன்னா அவர் பேச ஆரம்பிக்கும் போது எல்லாம் கொஸ்டின் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அதனால அவங்க வந்து இங்கே இருந்தா பேச முடியாதுன்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செய்யறாங்க. அசம்பிளி இருந்து வெளியே வந்து உள்ள நாங்க நிறைய விஷயம் பேசணும்னா அவை குறிப்பில இருந்து நிக்கிறாங்க, அது உங்களுக்கு தெரியாது, அதனால நாங்க வெளியே வந்து பேசுறோம், மக்கள்கிட்டே பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு அவர் பேசின எல்லா விஷயத்துக்கும் என்னென்ன அவருக்கு அது உடன்படாத விஷயங்கள் எல்லாத்தையுமே மீடியா கிட்ட கொண்டு வர்றாரு. என்ன விஷயம்னா, போலீஸ் வந்து 500ன்னு சொல்றாங்க, இவர் வந்து 560 600 அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்றாரு. இது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியதா இருக்கும்? ஒரு முதல்வர் அவர்கள் வந்து அசம்பிளியில பேசுற எண்ணிக்கை அது எண்ணிக்கையோட சரியா தெரியாம பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே, அதாவது இப்ப இதுலயே ஒரு குளறுபடி இருக்குன்னா இந்த கேஸ் எப்படி நம்பி உங்களை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்கிறாரு. என்னதான் இருந்தாலும் vijay அவர்கள் காலதாமதம் தான் வந்தாலும் இது மாதிரி விஷயங்கள்ல கவர்மெண்டோட போலீஸ், கவர்மெண்டோட இன்டெலிஜென்ஸ் அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இதுக்கு வரைக்கும் 4 இடங்கள்ல 5 இடங்கள்ல vijay அவர்கள் கூட்டம் கூடியிருக்காரு. அந்த மீட்டிங்ல அந்த கேம்பெயின்ல எவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கிற விஷயம் அந்த கட்சிக்கும் சரி, அந்த இன்டெலிஜென்ஸுக்கும் சரி, போலீஸுக்கும் தெரியும். அப்படி தெரியும் பொழுது எதுக்கு அந்த கூட்டத்துக்கு கட்டுப்பாடு விதிக்கல, அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல, இல்ல கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இந்த அரசு இருக்கா? அப்படிப்பட்ட அரசு ஏன் இருக்கணும்? இல்லாட்டி அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு தப்பா இருக்கா அப்படிங்கிற கொஸ்டின்லாம் இதுல எழுது. ஏன்னா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி என்ன விஷயம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிற விஷயம் வரையும் தெரியும். சப்போஸ் போலீஸ் தெரியலாட்டி கூட இன்டெலிஜென்ஸ் வந்து இதோட இதான் வேலை, அவங்களோட வேலை. ஏன்னா இதை வந்து சரியா கண்காணிக்கல அப்படிங்கிற விஷயத்தை என்னோடத்துல தான் கொண்டு போயிட்டே இருக்காங்க. vijay அவர்கள் மேல ஒரு தப்பு இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வந்து vijay அவர்கள் மேலதான் குற்றம் சொல்லிட்டு அவங்க நவந்துக்க பாக்குறாங்க, நாங்க காரணமே இல்லை அப்படின்னு சொல்ல பாக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு மேல தப்பு இருக்கு, ஆனா அதுக்கு பொறுப்பு அவங்க மட்டும் கிடையாது, அவரும் ஒரு காரணம் அப்படிங்கிற விஷயம். தாமதமாக வந்தது சரி, அந்த கூட்டத்தை வழி நடத்த தவறிய இரண்டாம் கட்ட தலைவர் இல்லாதது அந்த கட்சிக்கு ஒரு பின்னடைவா இருந்தாலும் மற்ற விஷயங்கள் எல்லாமே அரசாங்கம் பண்ணியிருக்கணும், அந்த அரசாங்கம் ஏன் பண்ணாம விட்டாங்க, அதன் விளைவாதான் இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து திரும்ப திரும்ப அதே, அதாவது நம்ம பேசுற விஷயம், இதுக்கு முன்னாடி பேசுற விஷயம், அதுக்கு முன்னாடி பேசுற எல்லா வீடியோஸ்லயும் இதே சேம் பேட்டர்ன் விஷயம் தான் இருக்கும். இதே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப அசம்பிளியில வந்து அதே விஷயம் தான் பேசுறாங்க, அதே குற்றச்சாட்டு தான் எடப்பாடி அவர்களும் வைக்கிறாங்க, அதே எக்ஸ்பிளனேஷனை தான் ஆளுங்கட்சியா இருக்க அவங்களும் சொல்றாங்க. ஓகேவா? என்ன விஷயம் இருந்ததோ, வீடியோல என்ன பார்த்து நம்ம வெளியே சோசியல் மீடியாஸ்ல வந்த வீடியோஸ் என்ன பார்த்தோமோ அதே விஷயங்கள் தான் திரும்ப நடந்துகிட்டே இருக்கு. இது என்ன எல்லாமே உங்களுக்கு நிறைய வீடியோஸ்ல நம்மளுமே பேசியிருக்கோம், நிறைய வீடியோஸ்ல நீங்களும் பார்த்துருப்பீங்க, நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது திரும்ப அவங்க புதுசா என்ன விஷயம் இதுல கொண்டு வராங்க அப்படின்னா, இப்ப எடப்பாடி அவர்கள் விஜய்க்கு ஆதரவா இருக்காரு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை தான் இங்க உருவாக்கி இருக்கு. ஏன்னா ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காங்க, அந்த கட்சியை கூட்டணிக்கு இழுக்கிற விஷயத்தை தான் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க, அதற்காக தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதல்வர் அவர்களே வச்சாங்க. அதற்கு எதிர்கட்சி தலைவர்கள் என்ன விஷயம் சொன்னாங்கன்னா, இப்ப இல்ல, அவர் அப்ப இருந்து சொல்ற விஷயம், அவங்களுக்கு அவங்கள குற்றம் சொல்றது தமிழக அரசோட வேலையா இருக்கு. ஆனா ஆக்சுவலா நாங்க மக்கள் பக்கம் நிக்கிறோம், மக்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு அவங்களே சரி செய்யணும், அதுக்கு தேவையான விஷயம் நாங்க செய்யறோம். இப்ப தமிழக அரசு மேல தப்பு இருந்தா அதை யார் சுட்டி காட்டுவோம், அதை தான் நாங்க செய்யறோம், அவங்கள அதை கூட்டணி கலைக்கிறது எங்களோட வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடப்பாடியார் அவர்கள் வந்து அந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த சம்பவத்துல கத்துக்க வேண்டியது என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி இது மாதிரி விஷயங்களும் அரசியல் நடக்கும், இது மாதிரி விஷயங்களும் அவர் எல்லாரும் பண்ணியிருப்பாருன்னு நம்ம நினைச்சுக்கலாம். அதுதான் உண்மை கூட. ஏன்னா ஒரு பாலிசா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு, அந்த கட்சி ஒன் பை ஒன்னா குரோத் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு சட்டனா ஒரு பிரேக் விழுது. இது அந்த கட்சிக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம்னா இதை ஓவர் கம் பண்ணி அவர் எப்படி வர்றாரு அப்படிங்கிறது தான் அவருடைய வின்னிங் இருக்கு. அவர் இந்த விஷயத்தை எப்படி ஓவர் கம் பண்ணி மேல வர்றாரோ அதுதான் அவருடைய வின்னிங் பர்சன்டேஜ் அதிகரிக்கும். இதில் டிராபேக் ஆகி உட்காந்துட்டாருன்னா முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். ஏன்னா இதை எதிர்கட்சிகள், எக்ஸ்பீரியன்ஸான கட்சிகள் வந்து அவங்க ஈஸியா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி ஈஸியா கையாளுவாங்க. ஓகேவா? இப்போ தமிழக வெற்றி கழகத்துல சொல்றது இதுல அவங்க எப்படி கையாளுறாங்க, இந்த விஷயத்தை கையாண்டு எப்படி வராங்க, அந்த சிபிஐக்கு இந்த விசாரணை போயிருக்கு, இது யார் பக்கம் போகும், என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் இன்னமும் அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணி என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா மட்டும் தெரியும். நம்ம அந்த வழக்குல என்ன தீர்ப்பு வருதுன்னு, நம்ம அந்த வழக்குல இன்வெஸ்டிகேஷன்ல என்ன ரிப்போர்ட் வருது, இது மாதிரியான முடிவு வருதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you.